ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க நம்ம வீட்டில் இரவு என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க கிட்ட வாங்க. Come on come on.
குங்காயா
Idli, சூடான இட்லி.
வச்சு விடலாம்.
அப்புறமா இங்கே பாருங்க தக்காளி கத்திரிக்காய் போட்ட கடையல், செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இட்லி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் செய்யறேன்.
குங்குமம் குங்குமம்
நம்ம லட்சுமி வந்த நேரம் எல்லாமே நல்லா தான் நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேலாவது நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிற கடவுள்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பொள்ளாச்சிலேருந்து வந்திருந்தாங்க.
ஏ,
அவங்க எப்பவுமே வந்து ஆலாமரத்து கருப்பராயன் கோயிலுக்கு வருவாங்க.
குங்குமம் வேலையா
இந்தா.
வந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை பார்த்துட்டு தான் போவாங்க. அப்புறம் பச்சைநாயகி அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து ஆலாமரத்து கருப்பராயன் கோயில் எங்கே இருக்குங்க அக்கா, அட்ரஸ் சொல்லுங்க, இருமா அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
இரு.
கையாச்சு.
கோபிச்செட்டிப்பாளையம் டு திருப்பூர் ரோட்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க
கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் ரோடு, தண்ணீர் பந்தல் பாளையம். ஊர் நேம் வந்து தண்ணீர் பந்தல் பாளையம், குன்னத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. தண்ணீர் பந்தல் பாளையம் வந்து இறங்குனீங்கனாவே கோவிலை கேட்டிங்கன்னா எல்லாரும் சொல்லிடுவாங்க. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அட்ரஸ். ரொம்ப நாளாக கேட்டே இருக்கிறீங்க கமெண்ட்ஸ்லாம். ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண, ஒரு சிலருக்கு பண்ணலின்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்லிட்டேன். கோபி டு திருப்பூர் ரோடு, தண்ணீர் பந்தல் பாளையம் ஊர் நேம். அந்த கோவில் இருக்கிறது தண்ணீர் பந்தல் பாளையத்தில்.
என்ன பண்ண போறியா?
உங்களுக்கு அப்படியும் தெரியலனா நான் வாட்ஸ்அப் நம்பர் ஆயிலுக்கு கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் சரிங்களா? வந்து சாமி கும்பிட்டு போங்க, ரொம்ப நல்லது. அவங்க எப்போவுமே அந்த சப்ஸ்கிரைபர் வந்து பொள்ளாச்சிலேருந்து வந்தாங்கன்னா சாமி கும்பிட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு பச்சைநாயகி அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு போவாங்க.
அம்மா, நம்ம குருநாசாமி கோயிலுக்கு போகும்போது இட்லி சாப்பிட்டோம்.
எப்போ
குருநாசாமி கோயிலுக்கு போகும்போது மழை மழையா வருது.
அதே நான் ரெண்டு தான் சாப்பிட்டேன் அவசர அவசரமாக.
கம்முனு.
மூணு
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது.
விடவே இல்லை.
சூடாக குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. எங்கள் பெரியம்மா அரைச்சி கொடுத்த மிளகு பொடி போட்டுனா
ஓ, அப்ப காரம் புல்லா இருக்கு.
காரமெல்லாம் போடவே இல்லை, லைட்டாக தான் போட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி சூடான இட்லியும் தக்காளி குழம்பும் சாப்பிட்லாம். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கண்ணுக்குட்டி ரேட் அதிகம்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கே ரேட் அதிகமாக தான் தோணுது. இதை விட ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்களாமா. தேடி தேடி பார்த்து இதுதான் ஒரு அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி அனுசரித்து வாங்கிட்டு வந்தாங்க. அது எப்பவுமே உலக வழக்கம் தானே. நம்மகிட்ட வாங்கும்போது குறைச்சி வாங்குவாங்க, அவங்க கொடுக்கும்போது அதிகமாக கொடுப்பாங்க. அதுதானே என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு, நீ புடவை பிரயோஜனம் இல்லை. நல்லபடியாக வளர்த்து இதையாவது நல்லபடியாக விற்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.